எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நாங்கள் எங்கேருந்து பேசுகிறோன்னா T K T தர்மியா second hand sales ஷாப்லேருந்து பேசுகிறோம். நம்ம கடையில் என்னென்ன கிடைக்கும்னா old furniture நாங்கள் வாங்கவும் செய்வோம், விற்பனைக்கும் நாங்கள் எல்லாமே old furniture நம்ம வாங்கி திரும்ப நம்ம ரீஒர்க் பண்ணி விற்கிறோம். என்னென்ன நம்ம கடையில் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா wood furniture, wood sofa set, dining table வுட்டில், ட்ரெஸ்ஸிங் டேபிள் வுட்டில், மர பீரோ, ஸ்டீல் பீரோ, மரக்கட்டில், ஸ்டீல் கட்டில், இரும்பு பெட்டகம், ஸ்டீல் ரேக்ஸு, மர tables, steel table, அலுமினிய partition, aluminium showcase with T V, A C, washing machine, fridge, இந்த மாதிரி எல்லா ஐட்டமும் நம்மகிட்ட கிடைக்கும். நீங்கள் கொடுக்கறதா இருந்தாலும் எங்களை இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணி கொடுக்கலாம். விற்பனைக்கும் நீங்கள் தேவைப்பட்டால் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காமராஜர் சாலை, மதுரை காமராஜர் சாலை, தெப்பக்குளம் போகிற ரூட்டு, சௌராஷ்டிரா பாய்ஸ் ஹைஸ்கூல், அதுக்கு பக்கத்தில் ஏர்டெல் ஆஃபீஸ் அண்டர் கிரவுண்டு கீழே நம்ம கடை இருக்குங்க. ஏர்டெல் ஆஃபீஸ் மேலே இருக்குது, கீழே வந்து அண்டர் கிரவுண்டில் நம்ம கடை இருக்குது. நம்ம முன்னாடி பார்த்தீங்கன்னா குதிரை, டேபிள்ஸ் எல்லாமே நம்ம மேலே வச்சுருப்போம், பார்வையாளருக்கு தெரியணுங்கிறதுக்காண்டி. அதனால் வந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். அபிராமி அம்பிகை தேட்டருக்கு எதிர்புறம் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். பக்கத்தில் வந்து அதுவும் இருக்குது லேண்ட்மார்க்கு, அதையும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கடையில் என்னென்ன பொருள் இருக்குது ஒன்றொன்னா பார்க்கலாம் வாங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு உட்டன் சோஃபா தாங்க. இது பேங்க்லேருந்து வந்தது. இது வந்தது வந்து நாங்கள் எல்லாமே உங்களுக்கு நீட்டாக மைக்கா சீட் மாற்றி குஷன்லாம் உங்களுக்கு வேலை பார்த்து வச்சுருக்கோங்க. கால் வந்து உங்களுக்கு மரத்தில் வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செவன் தௌசண்ட் வரும். ஆறாயிரம் ரூபாய்னா நம்ம கொடுத்துர்லாம். கொடுக்குற ரேட்டும் இருக்குது. நீங்கள் வாங்க, நம்ம கம்மி பண்ணி தரலாம். இது பார்த்தீங்கன்னா இது பழைய சோஃபா தான், மர சோஃபா, கோங்கு மரத்தில் ஆனது. இது வந்து மூணு பேர் உட்கார்றது. இதோட விலை வந்து எட்டாயிரம் ரூபாய். இதுவும் வேலை பார்த்து உங்களுக்கு எல்லாமே வார்னிஷ் பண்ணியே வச்சுருக்கோம். எட்டாயிரம் ரூபாய் ரேட்டுங்க. கஸ்டமர் வந்து கேட்குறப்ப ஒரு தௌசண்ட் ருபீஸ் நம்ம குறைச்சி கொடுத்துருவோம். இதுவும் உங்களுக்கு த்ரீ சீட் ம மர சோஃபா தான், மூணு பேர் உட்கார்றது. இது கோங்கு மரம். இதோட ரேட்டு வந்து இவனா அதே ப்ரைஸ் தான், எட்டாயிரம் ரூபாய் தான். இதுவும் வந்து உங்களுக்கு தௌசண்ட் கம்மி பண்ணி கொடுத்துர்லாம். எல்லாமே வேலை பார்த்து வச்சுருக்கோம். நீங்கள் திரும்ப எடுத்துகிட்டு போய் எந்த வேலையும் பார்க்க தேவையில்ல, வேலை பார்த்தே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டீல் சோஃபாங்க. ஸ்டீல் சோஃபா வந்து நம்ம வேலை பார்த்து தான் வச்சுருக்கோம். சென்டரில் ஒரு கால் போட்டுருவோம். கால் போட்டு குஷன் மாற்றி, நான் உங்களுக்கு போன வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன், எல்லாமே உங்களுக்கு கால் மாற்றி வேலை பார்த்தா நாங்கள் ஸ்டீல் சோஃபா கொடுக்குறோம். வெறும் உங்களுக்கு இந்த ஃப்ரேம் மட்டும்தான் எங்களுக்கு வருது. எல்லாமே குஷன்லாம் போய் தான் வரும் பழசில் பொறுத்த வரைக்கும். இதை எல்லாமே நாங்கள் திரும்ப புதுசாக்கி சென்டரில் ஒரு கால் போட்டுருவோம். பழசு வேலை பார்த்து வச்சுருக்கோம். புதுசாக ஒரு லெக் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? இது வந்து புதுசுல கண்டிப்பாக வராது. இந்த லெக்கை நோட் பண்ணிக்கோங்க, இது வந்து புதுசில் வராது.
இதெல்லாம் நாங்கள் புதுசாக போட்டு புதுசாக தாங்க வேலை பார்த்து கொடுத்துட்ருக்கோம். இதோட ரேட் வந்து மூவாயிரத்தி ஐநூறு.
ஓகே, எல்லாமே சேர்த்து மூணு
ஆமாம், மூணு ஐநூறு,
ஒன்று, இது ரெண்டு, இது மூணுமே சேர்த்து
மூணு ஐநூறு. இதுலேயே வந்து உங்களுக்கு வெயிட்டு மாடல் பொறுத்து கொஞ்சம் ரேட் ஐநூறுரூவா முன்ன பின்ன வரும். இப்போ வந்து இந்த மாடல் வந்து மூணு ஐநூறு. இது பின்னாடி இருக்கிறது பார்த்தீங்கன்னா மரம் வித்து அட்டாச்சு குஷனோட வரும் இந்த செட்டு. இது வந்து இதோட ரேட் வந்து எட்டாயிரம் ரூபாய் வரும் செட்டு.
பழசு பழசு.
பழசு பழசு ஆமாம், கொஞ்சம் ஓரளவு நாங்கள் சரி பண்ணி வச்சுருக்கோம். குஷன்லாம் மாற்றலை, நம்ம ஓரளவு சரி பண்ணி வச்சுருக்கோம் குஷன் நல்லா இருக்கனால. இதோட ரேட் வந்து உங்களுக்கு செவன் தௌசண்ட் வரைக்கும் தரலாம். நேரில் வந்தீங்கன்னா பார்த்து வாங்கிக்கலாம்.
இப்போ வெளியூரில் உள்ளவங்கெல்லாம் எப்படிம்மா வாங்கிக்கிறது?
இப்போ வெளியூரில் உள்ளவங்க வந்து நீங்கள் நீங்கள் வீடியோ கால் பண்ணி நீங்கள் எந்த பொருள் வேணும்னு கேட்டாலும் அந்த பொருளுக்கு நீங்கள் பணம் கட்டிட்டீங்கன்னா, நீங்கள் கூகுள் பே கூட இருக்குது, கூகுள் பேயில் பணம் கட்டிடலாம். பணம் கட்டிட்டு நீங்கள் வந்து லாரி செட்டில் நாங்கள் போட்டு விட்ருவோம். எந்த ஊருன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் அட்ரஸ்ஸு லாரி செட்டு உங்கள் ஊருக்கே வந்துடும். இல்லை நீங்கள் நேரில் வந்து கூட நீங்கள் பார்த்துட்டு செலக்ட் பண்ணி பணம் கட்டிட்டு போயிட்டீங்கன்னா லாரி செட்டில் போட்டுடலாம். ராமேஸ்வரம் நிறைய ஊரில் வெளியூர்லேருந்து நம்ம கஸ்டமர்ஸ் நிறைய வந்துட்டுருக்காங்க. வெளியூருக்கு தான் நிறைய போயிட்டுருக்கு. அதனால் வெளியூர் கஸ்டமர்ஸ் தான் எதுவுமே நீங்கள் தயங்க வேணாம், தாராளமாக வாங்க. எல்லா பொருளும் உங்களுக்கு எல்லா வசதியும் இருக்குது. லோடு ஆட்டோ இருக்குது. ஒரு நாலு பொருளாக இருக்குது அப்படின்னா லோடு ஆட்டோ கூட நீங்கள் அமர்த்தி எடுத்துக்கலாம்.
வீடியோ கால்லாம் பண்ணால் எடுப்பீங்களா?
கண்டிப்பாக எடுப்போம். எல்லா காலுக்கும் நாங்கள் இம்பார்ட்டன்ட் கொடுப்போம். வீடியோ கால் எடுத்தாலும் நாங்கள் பேசி உங்களுக்கு என்ன பொருள்னாலும் வீடியோலையும் நாங்கள் காமிப்போம், வாட்ஸ்அப்லேயும் நாங்கள் அமுச்சு விடுவோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மர சோஃபாலேயே குஷன் அட்டாச்சாக இருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு துணி மாற்றி வேலை பார்த்து வச்சுருக்கோம். இதுனா விலை வந்து பன்னெண்டு ரூபா வரும்.
பன்னெண்டு ரூபா பார்கெயின் பண்ணி வாங்கிக்கலாம்.
பன்னெண்டு வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
ஓகே,
நம்ம கட்டுற அளவு கொடுத்துருவோம். ரொம்ப பார்கே பண்ண முடியாது. ஓரளவுக்கு நம்ம வேலை பார்த்து எல்லாமே புதுசாக கொடுக்குறோம், பார்த்து அனுசரித்து வாங்கிக்கோங்க.
சரி. இது
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மரம் வித்து ஸ்டீலு, அதாவது கால்லாம் உங்களுக்கு மரத்துலேயே கொடுத்துருக்காங்க. நடுவில் வந்து உங்களுக்கு எல்லாமே ஸ்டீலில் இருக்குது. குஷன்லாம் மாற்றி இதுவும் வேலை பார்த்தே வச்சுருக்கோம். இதோட ரேட் வந்து செட்டு பன்னெண்டு ரூபா வரும்.
இது
இதுவும் அனுசரித்து வாங்கிக்கலாம்.
செட்டுன்னா இப்போ இது ஒன்று,
ஆமாம், இது வந்து த்ரீ சீட்டு, ரெண்டு சைடும் ரெண்டு சிங்கிள் போட்டிருக்கோம் பாருங்க. மொத்தம் அஞ்சு பேர் உட்கார மாதிரி வருதா செட்டுக்கு?
ஒரு அஞ்சு இருக்கு மொத்தம்.
ஆமாம், அஞ்சு. ஆமாம்,
இங்கே ஒரு மூணு இருக்கு, அப்புறம் இங்கே ஒன்று இருக்கு, மொத்தம் அஞ்சு எல்லாம் சேர்த்து.
ரைட், அஞ்சு இருக்கு. பன்னெண்டாயிரம் ரூபாய் தான்.
இது கடையில் போய் புதுசு வாங்கணும்னா
இப்போ கடையில் போய் நீங்கள் வாங்க போனீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இருபத்தஞ்சாயிரம் இருபதாயிரம் அந்த மாதிரி வரும். நாங்கள் வேலை பார்த்தே நம்ம பாதிக்கு பாதி தான் கொடுத்துட்ருக்கோம். பழசு அப்படியே கொடுக்கல, எல்லாமே நம்மகிட்ட வேலை பார்த்து தான் கொடுக்குறோம். நீங்கள் திரும்ப போய் வேலை பார்க்க வேணாம், அப்படியே நீங்கள் வீட்டில் போய் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். மித்ததை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் நீங்கள் போய் வேலை பார்க்குற மாதிரி தான் கொடுப்பாங்க. நம்ம கடையில் அப்படி கிடையாது, எல்லாமே வேலை பார்த்து கொடுத்துட்ருக்கோம். இது வந்து உங்களுக்கு ரெண்டு சிங்கிள் சோஃபா. இதோட ரேட் வந்து ஆறாயிரம் ரூபாய் வரும். இப்போ ஒரு பீஸ் வேணும்னு கேட்டிங்கன்னா கூட கொடுத்துடலாம். அந்த மாதிரி கொடுத்தது தான் இப்போ வந்தது. ஒரு பீஸ் வேணாலும் மூவாயிரத்துக்கு கொடுத்துடலாம். நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு கம்மி பண்ணி தர்ற ரேட்டும் இருக்குது, தந்துடலாம்.
இப்போ ஒரு சோபா ஒன்று இருக்குது பாருங்க. இது வந்து உங்களுக்கு நீளம் வந்து ஏழு அடி எட்டு அடி கிட்ட வருங்க. பூராமே எஸ்எஸ்ல வர்றது, சில்வரில் வர்றது. இதோட ரேட் வந்து உங்களுக்கு பதினஞ்சாயிரம் வரும். பார்த்து கம்மி பண்ணி தரலாம். இதை வேலை பார்த்து கொடுக்கணும்னா ஒரு ரேட் வரும். இப்படியே எடுத்துக்கலாம், நல்லா இருக்குது. ஹைட் நல்லா இருக்கும். இதோட இது வந்து பின்னாடி சாயறது வந்து நல்லா ஹைட்டாக இருக்கும். இதோட ரேட் பதினஞ்சாயிரம் ரூபாய் வரும். காட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு single cot, double cot, queen size எல்லா சைஸுமே நம்மகிட்ட கிடைக்கும். டபுள் காட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாயிரம் ரூபாய் வரும். இதுலேயே தேக்கு இருக்குது, டபுளில் பன்னெண்டாயிரம் ரூபாய் வரும். ஃபுல் தேக்கு, நடுவுலையும் உங்களுக்கு மரம் எல்லாமே தேக்கு மரம் வரும். அது பலகையிலேயே கொடுத்துருப்பாங்க. அதுனா பன்னெண்டாயிரம் ரூபாய் வரும். எல்லா இதுவுமே இருக்குது. எல்லாத்துக்குமே தனித்தனியாக ரேட் சொல்ல முடியாது. நீங்கள் நேரில் வாங்க, எல்லாமே கம்மி பண்ணி வாங்கிக்கலாம் நம்மகிட்ட. இதுதான் வந்து அதோட லெக்ஸு நல்லா இருக்குங்க. எல்லாமே உங்களுக்கு லுக்காக நல்லா அழகாக தான் வச்சுருக்கோம்.
செட்டாக வந்துடும்.
செட்டாக வந்துடும். ஒவ்வொன்றுக்கு இது மூணு செ மூணு செட்டுக்கு இதுக்கு இருக்குது, வந்து பார்த்து வாங்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் திவான் கட்லுங்க. திவான் கட்டில் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து நீங்கள் ஸ்டோரேஜ் பண்ணிக்கிற மாதிரி வரும். நீங்கள் உள்ளே வந்து போர்வை, தலகாணி எல்லாமே நீங்கள் உள்ளே வச்சு ஸ்டோரேஜ் பண்ணிக்கிற மாதிரி வரும் திவான் கட்டில். இதோட விலை வந்து ஃபைவ் தௌசண்ட் வரும். ஆமாம், நீங்கள் வந்து கிளியராக எடுக்க முடியல, நேரில் வந்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு எடுத்து காமிச்சிருவோங்க. ஓரளவுக்கு நாங்கள் எடுக்க முடிஞ்சிற அளவுக்கு போட்டுட்ருக்கோம். அதே மாதிரி ஸ்டீல் கட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்டீல் கட்டிலும் நம்மகிட்ட நிறைய இருக்குது. ஸ்டீல் கட்டில் வந்து சிங்கிள்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வருங்க. டபுள்னா மூவாயிரம் ரூபாய் வரும். எல்லாமே உங்களுக்கு ஆர்க் வெல்டிங் பார்த்து வேலை பார்த்து புதுசாக தான் கொடுத்துட்ருக்கோம். நல்லா கனமாகவும் இருக்கும். ரெண்டு ஐநூறு மூவாயிரம் ரூபாய் தான் ரேட்டு ஸ்டீல் கட்டிலோட விலை. ஆர்க் வெல்டிங் பார்த்து பைப்பெல்லாம் போட்டு தான் வச்சுருக்கோம். இது பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்லேயே வர்ற டீ பட்டறை. இது வந்து நீங்கள் டீ கடைக்கு யூஸ் பண்ணிக்கலாம், ஜிகர்தண்டா கடை, அந்த மாதிரி நீங்கள் பானிபூரி கடை எதுக்குனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம யூஸ் தான். இது வந்து உங்களுக்கு சில்வர்லேயே வரும். இது புதுசு பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது ரூபா வரைக்கும் கிலோ ரேட்டில் கொடுத்துட்ருக்காங்க. நம்மகிட்ட இரநூறுபா கூட கொடுத்துருவோம் கிலோ. ஒரு கிலோ இரநூறுபா, நாற்பத்தெட்டு கிலோ வரும். இப்போ இது நீங்கள் பார்த்துட்டு இருக்க இது வந்து உங்களுக்கு அனிதா மெட்டலில் இருந்தால் வாங்கியிருக்காங்க. இது வந்து கிலோ வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் அங்கே வாங்கியிருக்காங்க. நம்மகிட்ட வந்து இரநூறுபா தான் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு வாங்கிலாம் ரொம்ப நாள் ஆகலை, நல்லா ஃப்ரெஷ்ஷாக பார்க்கல உங்களுக்கு தெரியும் லுக் எப்படி இருக்குன்னு. நல்லா ஃப்ரெஷ் பீஸாக தான் அங்கே இருக்குது. இப்போ கடை உங்களுக்கு நீங்கள் வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் உடனே வந்தீங்கன்னா இதில் ரெண்டு பட்டறை இருக்குது நம்மகிட்ட, ரெண்டு பீஸ் இருக்குது, கொடுத்துருவோம். இன்னும் தேவைப்பட்டால் கூட வாங்கி கொடுக்கலாம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள்.